தோழர் மீதா பாண்டியன் அவர்களை சொன்னதை போல தமிழகம் வெல்லும் தமிழகம் மட்டுமல்ல, வெல்லும் தமிழ்நாடு மட்டுமல்ல, வெல்ல வேண்டும், அது வெல்லுவதற்குரிய செயலை நாம் செய்ய வேண்டும் என்கின்ற ஊக்கத்தை தருகின்ற கருத்தரங்காக இது அமைய வேண்டும். தோழர்களே, தமிழ்நாட்டில் அரசியல் ஒரு பத்தாண்டு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக பேசப்பட்ட அரசியல் அனைத்தும் இன்று தலைகீழாக்கப்பட்டிருக்கிறது. முன்வைக்கப்பட்ட ஒவ்வொரு முழக்கங்களும் வேறு வேறு பொருள் கொள்ளப்படுகின்றன. சாதி ஒழிப்பு என்கின்ற அந்த முழக்கம் இப்போது ஒரு வெற்று முழக்கமாக இருக்கிறது. சாதியை ஒழிப்பதென்றால் அதற்கான செயல் செயல் திட்டம் என்ன என்கின்ற கேள்விக்கு இதுவரை சாதி ஒழிப்பு பேசுகின்ற பல்வேறு அரசியல் சக்திகளிடம் எந்த பதிலும் இல்லை. ஏனென்றால் ஒரு சாதிய ஒடுக்குமுறை நிகழும் போது அதை எதிர்த்து களமாட வேண்டும் என்று நினைக்கிறவன் சாதி வெறியனாக இந்த சமூகத்தால் முத்திரை குத்தப்படுகிறான். அமைதி காக்கின்றவர்கள் ஜனநாயகவாதிகளாக இங்கே போற்றப்படுகிறார்கள். அப்படியான நிலை இருக்கிறது. ஆணவ படுகொலை என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கை அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கின்றதை ஒழிய அது ஒரு வெகுமக்களினுடைய கோரிக்கையாக இல்லை என்பதே இந்த சாதிய சமத்துவம் என்கின்ற நிலையை இன்னும் நாம் எட்டவில்லை என்பதை உணர்த்துகிறது. நாம் இன்னும் தமிழர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே ஒழிய நமக்குள்ளாக இருக்கின்ற சாதிய உணர்வுகளை கடந்து தமிழர்களாக, தமிழ் தேசியர்களாக வளரவில்லை என்பதை பல்வேறு நிகழ்வுகள் நமக்கு காட்டுகின்றன. இவற்றையெல்லாம் நாம் வரையறுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. உலகில் ஆயுதங்கள் அதிகமாக வைத்திருக்கின்ற நாடுகளை வல்லரசுகள் என்று வரையறுக்கின்றோம். ஒவ்வொரு நாடும் தன்னை வல்லரசாக வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று முயற்சிக்கிறது. வல்லரசு என்பதனுடைய பொருள் அதிகமாக ஆயுதம் வைத்திருக்க வேண்டும், தன்னை கண்டு பிற நாடுகள் அஞ்ச வேண்டும் என்பது. அதற்கு ஒவ்வொரு நாடுகளும் முனைப்பு காட்டுவதைப் போலவே இந்தியா பார்ப்பனியத்தை வளர்த்தெடுத்து வைத்திருக்கிறது. அதை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக ஆயுதங்கள் தாங்கிய குண்டர்களை வளர்த்துக் கொண்டிருக்கிறது. ஆர் எஸ் எஸ் பின்னணியில் அது ஒரு குண்டர்களை வளர்த்து அவர்களின் மீதான ஒரு அச்சத்தில் ஒரு சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்று விரும்புகிறது. அதற்கு அவர்கள் கையில் எடுத்துக் கொண்டிருக்கின்ற ஆயுதங்களாக சாதிய உணர்வுடைய சாதிய அமைப்புகள், சாதிய சங்கங்கள், குறிப்பாக திருமாறன் போன்றவர்களை கொங்கு மண்டலத்தில் இருக்கின்ற பல்வேறு சாதிய அமைப்புகளை கையில் எடுத்துக்கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவர்கள் மிகவும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்ற செய்தி, என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், நாங்கள் பார்த்துக் கொள்ளுகிறோம், காவல்துறை நம் கைவசம் தான் இருக்கிறது, எங்களை மீறி காவல்துறை உங்கள் மீது கை வைக்காது என்கின்ற உத்தரவாதம் அவர்களுக்கு அளிக்கப்படுகிறது. அந்த துணிச்சலில் தான் பல்வேறு படுகொலைகள் நடைபெறுகின்றன. ஒரு கொலையிலே ஈடுபடுகின்ற பாஜகவினுடைய ஆதரவில் ஒரு கொலையிலே ஈடுபடுகின்ற ஒரு சாதி வெறியன் உடனே விடுதலை செய்யப்படுகிறான், பிணை வழங்கப்படுகிறான். அதிலிருந்து வந்த ஒரு மாதங்களில் மீண்டும் அதே போன்ற ஒரு படுகொலையை நிகழ்த்துகிறான். அவன் மீண்டும் பிணையிலே வர முடிகிறது, மீண்டும் இன்னொரு, இப்படி தொடர்ந்து அவர்களால் அப்படி செய்ய முடிகிறது. இப்படியான கொடூரமான கொலையாளிகளை பாஜக வளர்த்தெடுக்கிறது. அப்படியான கொலையாளிகளை எதிர்த்து நிற்பதற்கென்று இந்த சாதி ஒழிப்பை பேசுகின்ற, சாதி ஒழிப்பு அரசியலை முன்வைக்கின்ற சக்திகளிடம் ஏதேனும் ஒரு ஆயுதம் தாங்கிய அல்லது போர்க்குணமிக்க எதிர்ப்பு ஆற்றல் இருக்கிறதா என்றால் இல்லை. இது நாளை ஜனநாயக சக்திகளை நோக்கியும் நகரும். அரியலூர் மாவட்டத்தில் மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சியினுடைய தோழராக, மாவட்ட பொறுப்பாளராக இருந்த தோழர் கலிய பெருமாள், கலிய பெருமாள் மாவட்ட செயலாளர் அரியலூர் மாவட்ட செயலாளர் கலியமூர்த்தி அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்த போது அவர்கள் சொன்ன செய்தி, அவர்கள் பேசிக் கொண்டிருந்த போது இந்து முன்னணியினுடைய வளர்ந்து வளர்ந்து கடுமையாக வளர்ந்து நிற்கிறாங்க அங்க. அவர்கள் அவர்கள் இருசக்கர வாகனத்திலே போய் இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், இனிமேல் அப்படிலாம் பேச முடியாது அப்படின்னு மிக சாதாரணமாக மிரட்டி கொண்டு போகிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்களை திண்டுக்கல்லில் அண்மையிலே தாக்கி இருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து ஆஹ் ஒரு ஒரு குறிப்பிட்ட சக்திகளினுடைய கை ஓங்குவதையும் ஜனநாயக சக்திகளினுடைய கை ஓங்க மறுப்பதையும் காட்டுகிறது. ஆக ஜனநாயக சக்திகளுடைய கை ஓங்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இங்கே சிந்திக்க வேண்டிய, அதை பற்றிய உரையாட வேண்டிய தேவை என்று இருக்கிறது. அதே போல தமிழ் தேசியத்துக்கும் இங்கே சொல்லப்படுகின்ற வரையறைகள், தமிழ் தேசியம் என்பது எது என்பதில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தமிழ் தேசியத்தை முன்வைக்கிறார்கள்.
இருக்கியா? உள்ள இருக்கியா?
ஆனால் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக முன்வைத்த
பஸ் ஸ்டாண்ட் உள்ள உள்ள வழியில் போன போறியா?
தமிழக ஒடுக்கப்பட்டோர் விடுதலை இயக்கம் மார்க்சிய, பெரியாரிய, அம்பேத்கரிய கருத்துக்களை செழுமைப்படுத்துகின்ற ஒரு தமிழ் தேசியம்.
வழியில் போன உள்ள போகும்போது அப்படியே பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அங்கே வர வழியில் அப்படிதான் இருக்குது. ஆப்போசிட்ல வந்து மாவு கட்டு இடம்னு இருக்கும்.
அது வந்து ரைட்டு
இப்படியான ஒரு தமிழ் தேசியம்தான் தமிழ்நாட்டினுடைய ஜனநாயக மரபை மாண்பை காக்கும் என்பதை முன்வைத்தது.
உள்ள வந்தாங்க. அருண் ஹோட்டல் ஆ அருண் ஹோட்டல்.
அது தானாக முன்வைக்கவில்லை.
அவங்க வந்து அருண் ஹோட்டல் நிற்கிறாங்க.
அப்படியான ஒரு அரசியலை தமிழ் தேச விடுதலை போராட்டத்தினுடைய தோழர் தமிழரசன் அவர்கள் முன்வைத்தார். அவரினுடைய அந்த அரசியல் முன்வைப்பு தான் எங்களினுடைய அரசியல் அறிக்கையாக, அரசியல் வழிகாட்டலாக எங்களை இன்று நடத்தி கொண்டிருக்கிறது. வெறுமனே தமிழரசனை படமாக நாங்கள் என்றும் பாவித்ததில்லை. தமிழரசன் என்பது ஒரு அரசியல், அது ஒரு உருவமோ ஒரு படமோ ஒரு பெயரோ அல்ல. தமிழரசன் என்றால் அது ஒரு அரசியல். அந்த அரசியல் என்பது சாதியத்தை எதிர்த்து நிற்கின்ற அனைவரினுடைய அரசியல், வர்க்க சுரண்டலை எதிர்த்து நிற்கின்ற அனைவரின் அரசியல், மதவெறியை எதிர்த்து நிற்கின்ற அனைவரின் அரசியல். சாதியத்தை, மதவெறியை யார் எதிர்த்து நிற்கிறார்களோ, இந்தியத்தை யார் எதிர்த்து நிற்கிறார்களோ அவர்களினுடைய அரசியல். அந்த அரசியல் இன்று காலத்தினுடைய கட்டாயமாக தேவைப்படுகிறது. அதற்கு மேலாக அந்த அரசியலை தமிழ் மக்களிடம் புரிய வைக்க வேண்டியது கடமையாக இருக்கிறது. ஏனென்றால் இப்போது அரசியலை முன்வைப்பவர்களை விட அந்த அரசியலை குழப்புகின்றவர்கள் நிறைய தமிழகத்திலே உருவாகி இருக்கிறார்கள். எனவே தமிழகத்தில் தமிழரசனுடைய அரசியலை தெளிவுபடுத்தப்பட வேண்டும். அதற்கு இன்றைய நடைமுறையில் இருக்கின்ற மொழி வழியில் மொழி வழியில் எந்த அளவில் நாம் ஒடுக்கப்படுகிறோம், கல்வியில் எந்த அளவில் ஒடுக்கப்படுகிறோம், பொருளாதாரத்தில் எந்த அளவில் நசுக்கப்படுகிறோம், அரசியலில் எந்த அளவிற்கு தமிழ்நாடு ஒடுக்கப்படுகிறது என்பதை பற்றியெல்லாம் ஒரு நீண்ட விவாதத்தை நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. வெறும் விவாதங்களும் ஆய்வரங்கங்களும் மட்டுமல்ல, களத்திலே அவர்களுக்கு எதிராக போராட வேண்டிய தேவையும் என்று இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற உணர்வின் வெளிப்பாடாக இந்த கருத்தரங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தோழர் மீதா பாண்டியன் அவர்களை சொன்னதை போல தமிழகம் வெல்லும், தமிழகம் மட்டுமல்ல, வெல்லும் தமிழ்நாடு மட்டுமல்ல, வெல்ல வேண்டும், அதை வெல்லுவதற்குரிய செயலை நாம் செய்ய வேண்டும் என்கின்ற ஊக்கத்தை தருகின்ற கருத்தரங்காக இது அமைய வேண்டும். அதற்கு தோழர்களினுடைய கருத்துரைகள் எங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு இந்த நேரத்தில் இந்த நிகழ்வை திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தின் சார்பாக மிக சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கின்ற தோழர் ஜெகன் அவர்களுக்கு நாங்கள் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட மக்கள் தமிழகம் கட்சியினுடைய அந்த நிகழ்வுக்கு பின்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்காம் ஆண்டை நோக்கி நாம் நடைபெறுகிறோம். இதை ஒரு நிகழ்வாக எடுக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கின்ற பல்வேறு சிக்கல்கள் இருக்கின்றன. அந்த சிக்கல்களை எல்லாம் பேசுகின்ற அறிஞர்களை நாம் இங்கே கொண்டு வந்து பேச வைக்க வேண்டும் என்கின்ற இந்த முன்வைப்பை தோழர் ஜெகன் அவர்கள் முதன் முதலில் முன்வைத்தார். எனவே திருச்சியில் அதை நடத்தலாம் என்று நாம் முடிவு செய்தோம். மே மாதம் நடத்தலாம் என்று முடிவு செய்தோம். அதற்கிடையிலே தோழர் ஜெகன் அவர்களுடைய தந்தை அவர் இறந்து ஓராண்டு கூட ஆகவில்லை, அவர் அவர் உயிரிழந்தார். அவருடைய தாயார் படுத்த படுக்கையாக இருக்கிறார். அவரை எழுப்புவது, அவருக்கு உணவூட்டுவது, அவர்களை குளிப்பாட்டுவது, அவருக்கு மாத்திரை கொடுப்பது, அவர்களை உறங்க வைப்பது என ஒரு குழந்தையை போல எல்லாவற்றையும் இவர்தான் அவருக்கு செய்ய வேண்டும். அப்படியான சூழலிலும் கூட இந்த நிகழ்வை நிச்சயம் நாம் நடத்தியே ஆக வேண்டும் என்கின்ற உறுதியோடு இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற தோழர் ஜெகன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே பேசவிருக்கின்ற கருத்துரையாளர்களுடைய கருத்துக்கள், இங்கே வருகை தந்திருக்கின்ற பல்வேறு இளைஞர்களின் மத்தியில் ஒரு அறிவு சுடரை ஏற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.